அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய ஜோதிட செய்தி, நம்முடைய அரைவேக்காட்டு பேராசிரியர் யூடியூப் வீடியோ மூலமாக நம்மை மிரட்டுகிறார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன், சைபர் கிரைமுக்கு போவேன், போன வாட்டி என்னை மன்னிச்சு விட்டாராம். போன வாட்டி என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கும் அவருக்கும் அந்த போலீஸ்காரருக்கு தான் தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு. என்னுடைய பற்றி ஒரு 30 செகண்ட் வீடியோ போட்டதுக்கு நான் ஒரு 1.5 மணி நேரம் ஒரு 5-6 வீடியோவை போட்டு கிழிச்சிட்டேன். கிழிச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து சைபர் கிரைமில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அந்த போலீஸ் என்னையை கூப்பிட்றாரு ஃபோனில். கூப்பிட்டு அது என்ன விஷயம்னு விசாரணை ஃபோன்லேயே நடத்துகிறாரு. என்னால் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர முடியாது அப்படின்னு நான் சொன்னப்போ ஃபோன்லேயே என்கொயரி நடக்குது. அந்த என்கொயரியில் அவர் என்னையை பற்றி பேசினாருங்க, அதை முதல்ல வீடியோ எடுக்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் எடுக்கிறத பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். நான் அவர்கிட்ட உடனே அவர் ஃபோன் பண்ணி சொன்னோன்னே முதல்ல ஒரு வீடியோவை டெலீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் போட்ட வீடியோவை நான் எடுத்து விட்டேன், பேசின மரியாதைக்காக. இவர் என்ன வந்து சொல்லிட்டு இருக்கார் யூடியூப்பில், என்னைய மன்னிச்சு விட்டாராம் அவர். தெரியாது யார் என்ன செய்வான்னு தெரியாதா எங்களுக்கு? யார் மன்னிக்கிறாள், யார் திருட்டு கருத்துக்களை எல்லாம் எடுத்து என்னுடைய கருத்துன்னு போடுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியாதா? நான் புதுசாக 3 வருஷம் பின்னாடி வந்திருக்கேன். நான் 3 வருஷம் நான் இருந்திருக்கேன். நீங்கள் என்ன சிலபஸ் சொல்லி கொடுத்தீங்க, நீங்கள் யார் என்ன எல்லா டீட்டெயிலும் தெரியும். அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. கோர்ட்டுக்கு போனால் என்ன, அங்கே ஜட்ஜி காற்று வாங்கிட்டு உட்காந்துருக்காரா, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் இல்லாமல் இன்ஸ்பெக்டர்லாம் சும்மா உட்காந்துருக்காங்களா நீங்கள் போனோன்னா கேஸ் எடுக்கிறதுக்கு? ஒரு நியாயம் ஒரு தர்மம் வேணும் எதுலேயுமே. ஒரு 2009 நான் ஒரு நூல் எழுதுகிறேன், திருமண தாமதமும் ஜோதிட காரணிகளும் சொல்லிட்டு. அதுக்கு ஒரு அணிந்துரைக்காக கேட்டேன், ஒரு மரியாதைக்காக. அதை என்ன பண்ணுறாரு, 3 வருஷம் 3 மாதம் அதை பெண்டிங்கில் வைக்கிறாரு. நான் யோசிச்சு யோசிச்சு எதுக்காக இப்படி பெண்டிங் வைக்கிறாரு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, ஒரு பேஜ் என்னுடைய திருமண பொருத்தத்துக்கெல்லாம் நரநாராயணன் அண்ணன் ஒரே நாளில் எழுதி உடனே அனுப்பிட்டார். ஏன்னா 2009 இவர்கிட்ட அணிந்துரைக்காக நான் கொடுக்குறேன். கடைசியில் அவர் என்ன டீல் பேசுகிறாருன்னா, நீ வந்து உன் பேரில் போடாத இந்த புக்கை, என் பேரில் போட்டுக்கிறேன் இந்த புக்கை, உன் பேரை வந்து ப்ரூஃப் ரீடர்னு போடுறேன்னு சொன்ன நேர்மையான ஆள் யார்? இந்த அரைகுறை பேராசிரியர். நான் அரைகுறைன்னு சொல்கிறார். நான் அரைகுறையாக இருந்தால் என்னுடைய நூலில் எதுக்கு அவருடைய பேரை போட்டுக்கிறேன்னு சொல்லணும்? மக்களை புரிந்து கொள்ளுங்கள். சந்தர்ப்பவாதி, சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு அடுத்தவனை அப்படியே தூக்கி சுவாகா பண்ணக்கூடிய ஆள் தான் இந்த பேராசிரியர், அரைவேக்காட்டு பேராசிரியர். ஏன் அரைவேக்காடுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, யூஜியில் பட்டம் படித்தவனுக்கு என்ன வகுப்பு வைக்கணும், என்ன பாடம் வைக்கணும்னு ஒரு தகுதி இருக்குது. அந்த ஷட்பலம்ங்கிற பாடத்தை தயவு செஞ்சு அந்த பேஜை தைரியம் இருந்தால் போடுங்க. அந்த ஷட்பலத்தில் ஒரு உதாரண ஜாதகத்திற்கு கூட ஷட்பலம் கணிப்பது எப்படிங்கிறத விளக்காத ஒரு பேராசிரியர்.
நான் ரொம்ப கடுப்பில் பேசிகிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா, அந்த யூஜி நான் முடித்ததுனால நான் ஜோசியர் ஆகிடலை. செல்ஃப் லேர்னிங் நிறைய தேடி தேடி படித்தேன். வட மாநில ஜோதிடருடைய கிளாஸ் எல்லாம் நான் போய் கற்றுக்கிட்டு தேடி தேடி படித்து நான் வந்து ஜோசியர் ஆயிருக்கேன். சும்மா ஜோசியர் ஆகல. அரைகுறை ஜோசியர்னு என்னை எடுத்த உடனே சொல்லிட முடியாது. நான் பேசுகிறதுல 10% கூட பேச தெரியாது உங்களுக்குலாம். நான் பேசுகிறதுல 10% கூட பேச தெரியாது. அப்படியாக வந்த ஜோதிடர் அவருடைய பிஹெச்டியவே நான் சொல்லியிருக்கேன், அது திருட்டு பிஹெச்டி, கருத்து திருட்டு அந்த பிஹெச்டி. நான் இன்னும் சொல்கிறேன், தைரியம் இருந்தால் கோர்ட்டுக்கு போங்க, எங்கே வேணாலும் போங்க, யூனிவர்சிட்டிக்கு போங்க. யூனிவர்சிட்டி தான் சொல்கிறேன், யூனிவர்சிட்டி நினச்சா திரும்ப வாங்க முடியும் பிஹெச்டியை. எனக்கும் தெரியும் அது. போங்க, தைரியம் இருந்தால் போங்க, நான் நிரூபிக்கிறேன் அது திருட்டு பிஹெச்டின்னு. ஸோ இந்த மாதிரிலாம் மிரட்ட முடியாது, யூடியூப்பில் வந்து என்னை மிரட்ட முடியாது. இவர் என்ன சொல்கிறாரு, ஷட்பலத்தை பற்றி இஷ்டத்துக்கு அவருக்கு தேவையான புக்கெல்லாம் எடுத்துக்குவார். சிஜி ராஜன் எடுத்துக்குவார். சிஜி ராஜன் வந்து அந்த புக்கை எழுதினார். 12 லக்னங்களுக்கும் இந்த நாடி ஜோதிடத்தில் கிரகநிலைகள் இருந்தால் எப்படி பலன் நடக்கும்னு சொன்னது குப்பைன்னு சொல்லி தூக்கி போட்டேன் நான் படிக்கவே இல்லை அப்படின்னு பெரிய கித்தாப்பா பேசினவர் இன்னைக்கு சிஜி ராஜனுடைய புக்கை எடுத்து ரெஃபரன்ஸ் காட்டுறாரு. அது எப்படி சரியாகும்னு நான் கேட்குறேன். ஒரு நூல் அப்படின்னு சொன்னால் பலதீபிகை அப்படிங்கிற ஒரு நூலை எடுத்து ஆதாரமாக காட்டுறார். பலதீபிகைங்கிற நூல் பல ஜோதிட நூல்களுடைய ஒரு தொகுப்பு நூல் தான். பராசரர் வந்து மகரிஷி இல்லை, ஆனால் வந்து பலதீபிகை எழுதிய மந்திரேஸ்வரர் முனிவரம். மந்திரேஸ்வரரை முனிவர்னு ஏற்றுக்குவாராம், பராசரர் முனிவர் கிடையாதான், அவர் ஜோசியராம். என்ன வாய் ஜாலங்க, வாய் நாக்கு நரம்பு எலும்பு இல்லாத நாக்கு, எப்படி வேணாலும் பேசும் போல் இருக்கு. அவ்வளவு கேவலமான மட்டமான அறிவீனமான பேச்சு அந்த பேச்சுக்கள்லாம். ஸோ ஒரு ஷட்பலம் அப்படின்னு சொன்னால் எங்கள் லைவில் ஒரு கணக்கு போட்டு காட்டுங்க, நான் பார்க்குறேன். ஒரு ஜாதகத்துக்கு ஷட்பல கணிதத்தை சிஜி ராஜன் போட்டிருக்காரு. 8 பலம் வருமா, அஷ்டபலமாக. ஏன் யுத்த பலத்தை சொல்லலை, அயன பலத்தை விடுங்க. அப்போ ஏன் யுத்த பலத்தை சொல்லலை இன்ட்ரோடக்ஷனில்? அதை கேட்டால் நாங்கள் அறகுறையாக அவர் பெரிய படித்து வரோம். அவர் என்ன படிச்சிருக்கீங்க? டிகிரியே கிடையாது, யூஜியே இல்லாமல் 21 வயசானால் பிஜி படிக்கலான்னு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் கொண்டு வந்தான். அதில் எம்ஏ ரிலிஜன் பிலாசபி கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் படித்தவர். என்ன படித்தவர்? நாங்கள் என்ன படிக்காமல் போயிட்டோம் நான் கேட்குறேன். இவர் என்ன பெரிய படிச்சு விட்டாரு, நாங்கள் என்ன படிக்காமல் போயிட்டோம்? நாங்கள் யூஜி படிச்சிருக்கோம், பிஜி படிச்சிருக்கோம், டைரெக்டாக எம்ஃபில் பண்ணியிருக்கோம், பிஹெச்டி சப்மிட் பண்ணியிருக்கோம். நான் என்னத்தில் குறைஞ்சி போயிட்டேன் நான் கேட்குறேன். ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியல, ஒரு ஸ்கெலிட்டன் தெரியல, ஒரு ஷட்பலத்தை எப்படி இன்டர்பிரேட் பண்ணணும், எப்படி அதை பற்றி லெக்சர் கொடுக்கணும்னு கூட தெரியாதவர் ஒரு பேராசிரியர்னா அவர் பெரும்பாலும் எல்லாத்தையும் எல்லா புக்கையும் படிச்சுட்டாராம். புஸ்தகம் எல்லா வக்கீல் பேக் சைடு பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் அது பூரா படிச்சிருக்காங்களான்னு கேள்வி கேட்ட ஆள் நீங்கள். அதே கேட்டகரி தான் நீங்களும். என்ன புஸ்தகத்தை படிச்சீங்க நீங்கள்? ஒரே வரி ஜோசியம்.
கிரகங்கள் பாவகங்களை இயக்குகிறது. இதை எத்தனை வருஷம் படிப்பீங்க? எத்தனை வருஷம் இதை பற்றி பேசிட்டே ஒப்பேத்துவீங்க? ஒரு விஷயத்தையும் சரியாக இன்டர்பிரட் பண்ண தெரியாதவர் யூடியூப் மூலமாக வந்து என்னை மிரட்டுறார். கோர்ட்டுக்கு போவேன், போங்க, எங்கே வேணாலும் போங்க, அதான் சுதந்திரம் தானே. அங்கே ஜட்ஜு போலீஸ்லாம் சும்மா காற்று வாங்கிட்டு இருக்காங்க வேலை இல்லாமல். நீங்கள் போய் அவங்களுக்கு வேலை கொடுங்க. போன உடனே வாங்க வாங்க சார் அப்படின்னு உங்களை உட்காத்தி வச்சு உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. போங்க, எங்கே வேணாலும் போங்க, பேசுகிறத பேசிதான் அவன். ஏன் அப்படின்னா உங்களுடைய குரூப்புக்குள்ளே நீங்கள் பேசினா எனக்கு தெரியாது. பொது வலைதளங்களில் நீங்கள் வீடியோ போட்டு இதுதான் ஷட்பலம்னு சொன்னீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. கண்டிப்பாக நான் பேசுவேன். நீங்கள் எங்கே போனாலும் நான் ஃபேஸ் பண்ணுறேன், அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டேன். ஸோ எந்த அடிப்படையிலுமே ஒரு தார்மீக ஒழுக்கமற்ற எத்திக்ஸ் இல்லாத ஒரு பேராசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அடுத்தவரை அரைகுறைன்னு சொல்கிறார். அதுக்கு முன்னாடி தான் என்ன லட்சணத்தில் இருக்கோங்கிறத பார்க்கணும். ஷட்பலத்தை இன்டர்பிரேட் பண்ண தெரியல, அயன பலத்தை கேட்டகரைஸ் பண்ணிட்டீங்க, ரைட்டு. யுத்த பலத்தை ஏன் விட்டீங்க? அதை தான் நான் கேட்குறேன். நீங்கள் வச்ச பாடத்திட்டத்தில் ஷட்பலத்தில் ஒரு உதாரண ஜாதகத்திற்காவது ஷட்பல கணிதம் போட்டு உங்களால் விளக்க முடியுமா? சவால். முடியாது. ஏன்னா அஸ்ட்ரானமி தெரியாது, இப்படி ஓட்டுறது அஸ்ட்ரானமி தெரியாது, கால்குலேஷன் தெரியாது. சும்மா நான் அதில் பார்த்துருக்கேன் இதில் பார்த்துருக்கேன் புத்தகத்தை கொண்டு வந்து ஸ்க்ரீனில் காட்டுறதுல என்ன இருக்குது? உங்களுடைய சிலபஸை திருப்பி பாருங்கள். அந்த புக்கை ஷட்பலத்தில் ஒரு உதாரண ஜாதகத்திற்காவது நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்களா? கணிதம் செஞ்சு காமிச்சிருக்கீங்களா? நான் இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கேன் பிபிஹெச்எஸ்லேருந்து ஷட்பல கணிதம்னு தமிழில் எழுதிட்டு இருக்கேன். உதாரண ஜாதகத்தோடு அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது பிபிஹெச்எஸ் பிருகத் பராசர ஓரா சாஸ்திரா நூலை அடிப்படையாக வைத்து நான் மொழிபெயர்த்துட்டு இருக்கேன். வந்த உடனே பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணுவேன் இன்னும் கொஞ்ச நாளில். அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரு 2 நாளாக ஆரம்பிச்சிட்டேன் அந்த வேலையை. ஸோ தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இது உருப்படியான ஒரு துறை. அது தகாதவர்களிடம் போய் சிக்கி கொண்டு மாட்டிக்கொண்டு இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. அதுக்காக தான் அந்த வீடியோவில் நான் போடுறேன். ரெண்டாவது, என்னுடைய சேனலை பற்றி பேசுகிறாரு. ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுதுச்சான். என் சேனலை எப்படி மீட்டெடுக்கணும்னு எனக்கு தெரியும். அதுக்கு லீகல் ப்ரொசீஜர் என்னங்கிறத நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அது எனக்கு தெரியும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். உங்கள் சேனலில் நீங்கள் பார்த்துக்கோங்க, அது மட்டும் போதும். என் சேனலை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது, ஐயரா நான் ஜாதி பேரை நான் போட்டுக்கொண்டு பொழப்பு நடத்துகிறேன். நான் ஏன் நீங்கள் வேணால் உங்கள் ஜாதி பேரை போட்டுக்கோங்க, இசை வேளாளர் அப்படின்னு போடுங்க. நீங்கள் யூனிவர்சிட்டியில் JRF வாங்கும்போது அந்த ஜாதி சர்டிஃபிகேட் தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு. அந்த ஜாதியை நீங்கள் அங்கே கிளைம் பண்ணுவீங்க, வெளியில் சொல்லிக்கிற மாட்டீங்க. ஏன்னா பகுத்தறிவு ஜோசியர் நீங்கள்லாம். நாங்கள் எங்கள் பேரை எந்த கிளைமும் பண்ணுறது கிடையாது கவர்மெண்ட்டில். நாங்கள் எங்கள் பேருக்கு பின்னாடி ஐயர்னு போட்டால் உங்களுக்கு வலிக்குதான் நான் கேட்குறேன். ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, பிருகத் பராசர கோரா சாஸ்திரா நூலில் பராசர மகரிஷிக்கும் மைத்ரேயருக்கும், பிராமண சிரேஷ்டராக இருக்கக்கூடிய மைத்ரேயருக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் தான் பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா. இதில் யாருக்கு பராசர மகரிஷி உபதேசம் பண்றார் ஜோதிஷத்தை அப்படின்னு சொன்னா பிராமணருக்கு தான் பண்றார், சூத்திரனுக்கு பண்ணலை. ஆனால் இந்த சூத்திரங்கள்லாம் என்ன பண்றான், அந்த சாஸ்திரத்தை கையில் எடுத்துன்னு தனக்கேற்ற மாதிரி பகுத்தறிவுத்தனமாக பேசிக்கிறாங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, நீங்கள் அந்த ஸ்லோகத்தை நான் ஸ்க்ரீனில் போடுறேன். பராசர மகரிஷிகிட்ட மைத்ரேயர் அவருடைய டிசிபிள் கேள்வி கேட்கிறார், சந்தேகம் கேட்கிறார். அதுக்கு பராசர மகரிஷி பதில் சொல்றார். ஓ பிராமின் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் அந்த ஸ்லோகத்தையே. பிராமணர்களில் சிரேஷ்டராக இருக்கக்கூடியவர் மைத்ரேயர், அவர் வந்து பராசர மகரிஷியுடைய சிஷ்யர். அதனால ஜோதிஷம் யாருக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா பிராமினுக்கு தான் சொல்லியிருக்கு, சூத்திரனுக்கு சொல்லலை. ஆனால் இந்த சூத்திரங்கள்லாம் என்ன பண்றான், பிராமணனுடைய விஷயத்தை, பிராமணனுக்கு உபதேசிக்கப்பட்டதை திருடி எந்த குருட்டையும் படிக்காம தானே புஸ்தகத்தை எடுத்து படிச்சுட்டா பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிறாங்க. படிக்காத ஒரு ஆள், ஒரு யூஜியே முடிக்காத ஒரு டைரக்டாக எம்ஏ படித்தவர் கேட்டால் எங்களுக்கு படிப்பு தேவையில்லை அப்படிம்பாரு. ஏன்யா படிக்கலை அப்படின்னா எங்களுக்கு படிப்பு தேவையில்லை, ஆனால் நீ படிக்கலை அப்படின்னா நிறைய விஷயங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிக்குவார். ரெண்டு விதமாக நாக்கு பேசுது, எலும்பு இல்லாத நாக்கு, பச்சோந்தித்தனம், திருட்டுத்தனம், ஏமாற்று, பித்தலாட்டம் எல்லாம் அவர் தான். ஏன்னா அனுபவப்பட்டவன் நான். ஒரு அணிந்துரை கேட்டது தப்பா, நாங்கள் அறகுறையா, ஆனால் அவர் பேரை போட்டுக்குவாரா நான் எழுதின புக்குக்கு. எப்படியா அந்த ஆளுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க மக்களே. ஸோ இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்கு உபதேசம் செய்யப்பட்டது? அவர்கள் ஐயர்னா போட்டுக்க, உங்களுக்கு என்ன வருத்தம் நான் ஐயர்னு போட்டுக்கிறதுல? நாங்கள் என்ன JRF claim பண்ணுறோமா? எங்களுக்கு என்ன ஸ்காலர்ஷிப் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்களா? நாங்கள் எங்களுடைய ஜாதியை சொல்லி நாங்கள் என்ன வளர்கிறோமா பொருளாதார ரீதியாக? நீங்கள் தான் வளர்ந்துட்டுருக்கீங்க. நான் MBC, நான் OBC, நான் இசை வேளாளர், நான் பாதிக்கப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து எக்ஸாம் எழுதி அதுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி நீங்கள் உங்களுடைய ரிசர்வேஷனை கிளைம் பண்ணுறீங்க. நாங்கள் கிளைம் பண்ணுறோமா அப்படி? ஜாதி ஏன் ஜாதியே பேருக்கு பின்னாடி போட்டுக்கிறதுல என்ன இருக்குது? நான் ஐயர்னு போட்டுக்குவேன், நீங்கள் வேணால் இசை வேளாளர்னு போட்டுக்க. நான் கேட்டேன், நான் வந்து ஏன் போட்டுக்கிட்டேன்னு. எவ்வளவு மட்டமான புத்தி அடுத்தவரை சொல்கிறது. இவர் என்னமோ யோக்கிய சிரேஷ்டர் மாதிரி, யோக்கியமானவர் மாதிரி பண்ணுறதெல்லாம் பக்கா அயோக்கியத்தனம், பொறுக்கித்தனம், ஏமாற்று வேலை. என்கிட்டயே சீட்டிங் போட பார்த்தார். நான் எவ்வளோ பிரில்லியன்ட்டு, நான் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன். இவர்கிட்ட நான் போய் கண்டினியூஸாக படிக்கிறேன். 3 வருஷம் போனதுக்கே எனக்கு கேவலமாகி போச்சு. இதெல்லாம் ஒரு சிலபஸ்னு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வச்சுருக்காரு, அது கூட பெட்டர். KRS அவர்களுடைய சிலபஸ் கூட நல்லா இருக்குது. ஆந்திராவில் பொட்டி ஸ்ரீராமுலு யூனிவர்சிட்டியில் சிலபஸ் வச்சுருக்காங்க, அஸ்ட்ராலஜியில் நல்லா வச்சுருக்காங்க, பிரமாதமாக வச்சுருக்காங்க. இவருக்கு அறகுறை பேராசிரியர், அறவேக்காடு. இதை சொன்னால் என்னமோ நாங்கள் படிக்காதவங்களாம், என்னமோ நாங்கள் இவர்கிட்ட ஜோசியர்கிட்ட BA படிச்சுட்டு நாங்கள் நேரடியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண உட்கார்ந்த மாதிரி.
நான் எத்தனை நூல்களை பார்த்துருக்கேன், எத்தனை நூல்களை நானும் படிச்சிருப்பேன், எனக்கு எத்தனை வருடங்கள் அனுபவம் இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் தனக்கு சாதகமாக பேசுறதுங்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய புத்திசாலித்தனம் கிடையாது. ரெண்டில் கேது புதன் எல்லா கிரகமும் இருந்தால் அப்படி தான் பேசுவோம். ஆனால் உண்மையை பேசணும், அதான் முக்கியம். நான் உண்மை சொல்கிறேன் உண்மை சொல்கிறேன்னு பொய் சொல்லக்கூடாது. எவனாவது உலகத்தில் திருச்சியில் வெயில் அடிக்குது, அடிக்கிற வெயிலுக்கு ஜெர்கின் போட்டு எவனாவது போவானா? கிறுக்கு பைய. எந்த கிறுக்கு பையிலும் போகல, இந்த ஒரு கிறுக்கு பையன் மட்டும் போய் ஜெர்கினை போட்டு நிற்கிது, தொப்பியை போட்டு. என்னதை சொல்ல, லூசுத்தனமா இல்லையா இது? இதை கேட்டால் நீ என்ன நீ இப்படி பேசுகிற, அப்புறம் அப்படி பேசாமல் எப்படி செய்யறது, எப்படி பேசுறது? வெயில் கொளுத்துது, இவர் ஜெர்கினை போட்டு போய் நிற்கிறான். என்ன கொடைக்கானலா, ஊட்டியா, பெங்களூரா குளிர்றதுக்கு? வேர்த்து ஊத்துது ஹீட்டு திருச்சி. அப்போ தெரிஞ்சுக்கோங்க எந்த அளவுக்கு ஒரு கோமாளித்தனமான பேராசிரியர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்கிறதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ இப்படிப்பட்டவர் என்கிட்ட சொல்கிறாரு, நான் அங்கே போவேன், எங்கே வேணாலும் போங்க, திறந்து இருக்குது கதவு, நானும் கையை பிடிச்சி அழுக்கிறேன். 5 லட்ச ரூபா அவர் வந்து சேலஞ்ச் பண்ணுறாராம். நீ முதல்ல ஒழுங்காக ஒரு ஜாதகத்துக்கு சட்பலம் கணிதம் போட்டு எங்கள் யூடியூப்பில் விளக்கி நான் பார்த்துக்கிறேன். அதை தான் நான் கேட்குறேன். நேர்மையான பேராசிரியர், நீ படித்த ஆள் அப்படின்னா ஒரு உதாரண ஜாதகத்திற்கு ஷட்பல கணிதத்தை கரெக்டாக பண்ணணும். எங்கே பண்ணி காட்டுங்க பார்ப்போம். தெரியாது, தெரிஞ்ச மாதிரி சீன் போடுறது வெளியில் வந்து நான் தான் அதை படிச்சிருக்கேன் இதை படிச்சிருக்கேன், எல்லாரும் தான் படிச்சிருக்கான், எல்லாரையும் வம்புழுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் போகிறேன் வரேன்லாம் வம்புழுக்கிற ரோட்டில் கோச்சாரம் தப்பு, ராசி பலன் தப்பு, அது தப்பு. உனக்கு பயன்படுத்த தெரியலப்பா. கோச்சாரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு கேஎஸ்கே சொல்லியிருக்காரு. ஆனால் கேஎஸ்கேலாம் எடுத்துக்க மாட்டார். தேவைப்பட்டால் எடுத்துக்குவார், தேவைப்படலைன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறது. இதுதான் இதுக்கு பேர் பேராசிரியத்தனமா? அதைத்தான் நான் கேட்குறேன். என்ன பேராசிரியர்? எல்லாரும் ஒன்று தான். 18 வயசாச்சு, எல்லாரும் மனுஷங்க தான் அந்த உலகத்தில், ஜனநாயக நாட்டில். கருத்துக்கள் தப்புன்னா தப்புன்னு தான் சொல்லுவோம், கொஞ்சம் கடுமையாக பேசுவோம், ஒத்துக்கலை, மரமண்டைக்கு ஏறலை, பேசத்தான் செய்வோம். அதுக்காக நம்ம சுட்டி காட்டாமல் நான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னால் மற்றவங்களாம் வாயை மூடிட்டு கேட்டுட்டு இருப்பாங்களா? நான் கேட்குறேன். பேசுறதெல்லாம் தப்பு. யுத்த பலத்தை பற்றி சொல்லவே இல்லை, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? யுத்த பலத்தை கடைசியாக சேர்த்துருக்காரு, அஷ்டபலமா கடைசியில். இஷ்டத்துக்கு இன்டர்பிரேட் பண்ணால் ஆளாளுக்கு பேசலாம். அதுக்கு தான் முறையான குருட்ட உட்காந்து ஒழுங்காக படிச்சிருக்கணும். பராசர உரையை படித்தாதான் பலன் சொல்ல தெரியும், கணிதம் போட தெரியும். சிஜி ராஜன் சொன்னார். சிஜி ராஜன் மூல நூலாசிரியரா? நான் கேட்குறேன். மந்திரேஸ்வரர் முனிவர்னு சொல்றீங்க, அப்போ பராசரர் முனிவர் கிடையாதா? அவர் என்ன ஜோசியராம்? அவர் ரொம்ப ஜோசியராம், இவர் போய் பார்த்தாராம். என்னெல்லாம் பேசுகிறார்? அதான் பகுத்தறிவு ஜோசியர், திமுக ஜோசியர்னு நான் சொல்கிறேன். இப்போயாவது புரியும்னு நினைக்கிறேன் நான். ஸோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியாது. இனிமேல் தமிழ்நாட்டில் உடனுக்குடனே பதில் கிடைக்கும், ரொம்ப நேரம்லாம் கிடையாது. 24 ஹவர்ஸில் பதில் போடுவேன். அதனால் நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஆனால் இந்த பேராசிரியருடைய தகுதி தரத்தை புரிந்து கொள்ளுங்கள். நான் என்னுடைய சேனலை பற்றி இவர் கவலைப்பட வேண்டாம். என்னுடைய ஜாதியை நான் போட்டுக்கிறேன்னா போட்டுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. இந்தியாவில் போடக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது. ஏன்னா இவர் வேணால் இவர் ஜாதியை போட்டுக்கிட்டு நான் ஏன்னு கேட்க மாட்டேன்.
டி விமலன் இசை வேளாளர் போட்டுக்கோ, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் அதுக்காக. ரெண்டாவது. மூணாவது விஷயம், படிக்காமல் தனக்குத்தானே வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு யுத்த பலத்தை விட்டுற வேண்டியது, அயன பலத்தை சேர்த்துக்க வேண்டியது. கேட்டால் இவரெல்லாம் பண்ணியிருக்காரு இவரெல்லாம் பண்ணியிருக்காருன்னு புஸ்தகத்தை எடுத்து நீட்டக்கூடாது. எது மூல நூல், எதை கன்சிடர் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பராசர முறை தான் அடிப்படை. பராசரர் என்ன சொல்லியிருக்காருன்னா பார்க்கணும். அயனபலா இன்க்ளூடர்னா அயனபலா இன்க்ளூடர் தான், எக்ஸ்க்ளூடர் கிடையாது. அதை எடுத்து செஞ்சுருக்காங்கன்னா அது அவங்களுடைய ஒப்பீனியன். அதுக்காக அவங்க சொன்னது தான் அத்தாரிட்டி கிடையாது. பராசரர் சொல்கிறது தான் அத்தாரிட்டி. அதையே ஏற்றுக்க முடியல. ஐயர் பேரை போடுறேன்னு சொன்னால் ஐயருக்கு சொன்ன சாஸ்திரத்தை எதுக்கு, பிராமணர்களுக்கு சொன்ன சாஸ்திரத்தை எதுக்கு சூத்திரர்கள் எடுத்து பயன்படுத்தணும்னு நான் கேட்குறேன். அவ்வளோ யோக்கிய பகுத்தறிவாக இருந்தால் ஜோசியத்தை தூக்கி போட்டு வேற வேலைக்கு போகணும்ல. நான் கேட்குறது புரியுங்களா? நான் என் ஜாதி பேரை போட்டுக்கிறதுல இவருக்கு என்ன வருத்தம்னு நான் கேட்குறேன். அப்படி போடக்கூடாதுன்னா இவர் என்ன செய்யக்கூடாது? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கேட்டு JRF வாங்கக்கூடாது, ஸ்காலர்ஷிப் வாங்கக்கூடாது யூனிவர்சிட்டியில். அப்படி வாங்கி படித்தவர் என்னைய ஜாதி பேரை போடாதன்னு சொல்கிறதுக்கு என்ன உரிமை இருக்குது? தார்மீக உரிமை. அதான் என்னுடைய கேள்வி. ஸோ மக்களை இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். நான் ரொம்ப பேசி வளர்க்க விரும்பலை. ஸோ பாயிண்ட் இதான். ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தகுதியில்லாத நபர்களிடம் ஜோதிடம் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் தமிழக மக்களுக்கு ஜோதிடம் யாரிடம் படிக்க வேண்டும், யாரிடம் பார்க்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் தொடர்ச்சியாக பதிவேற்றம் செய்து வருகிறேன். யாரையும் பர்சனலாக அட்டாக் பண்ணல. பர்சனலாக ஓப்பனில் பேசினால் கண்டிப்பாக அதுக்கு பதில் வரும், சரிங்களா? ஆக உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.